தமிழக விவசாயிகளின் தாயாக விளங்கும் மேட்டூர் அணை இன்று தொன்னூற்றோராவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கிலேய பொறியாளர் கர்னல் கீல் கீல்லோ எல்லிஸ் தலைமையில் மேட்டூர் அணை கட்டுவதற்கான பணிகள் தொடங்கப்பட்டது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு அணையின் கட்டுமான பணிகள் முடிவடைந்து சென்னை கர்னலாக இருந்த சர் ஜார்ஜ் பிரெட்ரிக் ஸ்டான்லி அணையை முதன்முறையாக திறந்து வைத்தார். மேட்டூர் அணையில் இருந்து திறக்கப்படும் தண்ணீர் சேலம், கரூர், திருச்சி, தஞ்சாவூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட பனிரெண்டு டெல்டா மாவட்டங்களின் சாகுபடிக்கு பயன்படுத்தப்படுகிறது. கட்டுமான காட்டாறு கடுமையான காட்டாற்று வெள்ளத்தை சுலபமாக தாங்கி நிற்கும் மேட்டூர் அணை இன்று தனது தொன்னூற்று ஓராவது பிறந்த நாளை கொண்டாடியது.
இந்தியாவில் வந்து பெரிய அணையினுடைய ஒரு பெருமைக்குரிய அணை வந்து இந்தியாவில் இருக்கிற அணையில் இந்த அணை வந்து மேட்டூர் அணை மிகப்பெரிய அணை இது. இதனால் வந்து எங்களுக்கு பெரிய அளவில் வந்து விவசாயிகள் பயனடைகிறோம். கா காவிரி டெல்டா பாசன பகுதியில் வந்து சுமார் பதினேழு லட்சம் ஏக்கருக்கு மேலே வந்து பயனடைஞ்சிக்கிட்டு வரோம். நூற்றாண்டு நோக்கி போயிட்டு இருக்கும் இந்த அணையை வந்து இன்றைக்கி விவசாயிகள் வந்து எங்கள் நாடு முழுவதும் நம்ம கொண்டாடணும்னு நாங்கள் விரும்புகிறோம். தொண்ணூற்றி ஓராவது ஆண்டு வந்து வர இருபத்தொன்னாம் தேதியோடு நிறைவேறுது. பெருமைக்குரிய இந்த அணையை வந்து நாங்கள் விவசாயிகள் வந்து போற்று வணங்குறோம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.